Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் 86க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படுபவர். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் பாரதியார். செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Maraimalai Adigal. Next question, வெண்பா பாடுவதில் வல்லவர் யார்? வெண்பா பாடுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் புகழேந்தி புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவி ராட்சசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? கவி ராட்சசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மாப்போ சிவஞானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ராபி சேதுபிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிறித்துவ கம்பன் என்று அழைக்கப்படுபவர் யார்? கிறித்துவ கம்பன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer H A. Krishna Pillai. Next question, ஆசுகவி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆசுகவி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காளமேக புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Devaneya Pavanar. Next question, தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவியோகி என்று அழைக்கப்படுபவர் யார்? கவியோகி என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Suddhananda Bharathi. Next question, உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Suratha. Next question, Tamil உரைநடையின் தந்தை. தமிழ் உரைநடையின் தந்தை. ஆன்சர் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்கால உரைநடையின் தந்தை. தற்கால உரைநடையின் தந்தை. ஆன்சர் ஆறுமுக நாவலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Abdul Rahman. Next question, தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிள்ளை தமிழ் இலக்கிய முன்னோடி. பிள்ளை தமிழ் இலக்கிய முன்னோடி. ஆன்சர் பெரியாழ்வார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Jacob Karim. Next question, Tamil நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாட்டுப்புறவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா. வானமாமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முச்சங்கம் வளர் கூடல் நகர். Answer Madurai. Next question, Tamil கவிஞருள் அரசர். தமிழ் கவிஞருள் அரசர். Answer Thiruthakka Thevar. Next question, Sellidasan என்று அழைக்கப்படுபவர் யார்? செல்லிதாசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புது கவிதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? புது கவிதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா. பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Periyar. Next question, Tamil தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் திருவிகா. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உவேசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நாதமுனிகள் அல்லது நம்பியார் நம்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer Udumalai Narayana Kavi. Next question, தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட். ஆன்சர் கல்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாட்டு மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னாட்டு மாப்பாசான் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேற்கு தொடர்ச்சி மலை பாரம்பரியம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு. மேற்கு தொடர்ச்சி மலை பாரம்பரியம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு எது? ஆன்சர் கஸ்தூரி ரங்கன் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அவ்வை இல்லத்தை தொடங்கியவர் யார்? அவ்வை இல்லத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி அம்மையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமகிருஷ்ணா மிஷனை தொடங்கியவர் யார்? ராமகிருஷ்ணா மிஷனை தொடங்கியவர் யார்? ஆன்சர் விவேகானந்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திர கட்சியை தொடங்கியவர் யார்? சுதந்திர கட்சியை தொடங்கியவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? ஆன்சர் CR Das மற்றும் மோதிலால் நேரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிப்கோ இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சிப்கோ இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஆன்சர் சுந்தர்லால் பகுகுணா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர். பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர். ஆன்சர் ஆச்சார்யா வினோபா பாவே. நெக்ஸ்ட் கொஸ்டின், திராவிட நாடு காஞ்சி யாருடைய பத்திரிகை? திராவிட நாடு காஞ்சி யாருடைய பத்திரிகை? ஆன்சர் அறிஞர் அண்ணா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்தல் சீர்திருத்தம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு. தேர்தல் சீர்திருத்தம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு. ஆன்சர் கோஸ்வாமி குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்கி சீர்திருத்தம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு. வங்கி சீர்திருத்தம் குறித்து ஆராய போடப்பட்ட குழு. ஆன்சர் நரசிம்மன் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய தமிழ்நாடு அரசால் போடப்பட்ட குழு. மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய தமிழ்நாடு அரசால் போடப்பட்ட குழு. ஆன்சர் PV Rajamannar குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அசோக் மேத்தா குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அசோக் மேத்தா குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1977ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. ஆன்சர் 1954ஆம் ஆண்டு. Next question, light of Asia என்னும் நூலை எழுதியவர் யார்? லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer Edwin Arnold. Next question, Vikram Sarabhai விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். Answer Thiruvananthapuram. Next question, Satish Dhawan விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். சதீஷ் தவான் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் ஸ்ரீஹரிகோட்டா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைமையகம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைமையகம். Answer Bengaluru. Last question, Sophia என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. சோஃபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. Answer Saudi Arabia. Thank you.